திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஐரோப்பிய நாடுகளில் தொடர்ந்து வெப்பமயமாதல் நிமித்தமாக அதிகப்படியான வெப்பநிலை நிலவி வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறியதை அடுத்து தற்போது அது உண்மையிலேயே அப்படிப்பட்ட கடுமையான வெப்பத்தை அங்குள்ள மக்கள் சந்தித்து வருகிறார்கள். பிரான்ஸ் முதல் சுவிஸ் வரை அதிகப்படியான வெப்பம் நிலவி வருகிறதுனாலே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் பிரான்ஸ் முதல் சுவிஸ் வரை உள்ள அனைத்து நாடுகளிலும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அதிகப்படியான வெப்பநிலை நிலவி வருகிறதுனாலே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. லண்டனில் உள்ள செயின்ட் ஜேம்ஸ் என்று சொல்லப்படுகிற பூங்காவிலே 34.7 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. அதே போல ஹீத்ரோ விமான நிலையத்திலும் 33 டிகிரிக்கும் அதிகமான வெப்பநிலை பதிவாகி இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அதிகமாக நிலவி வருகிற வெப்பத்தினாலே இங்குள்ள முக்கிய நாடுகளிலே ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சுவிட்சர்லாந்து, இன்னும் இத்தாலி போன்ற நாடுகள், இன்னும் சில நாடுகளின் பகுதிகளிலே இந்த ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஜூன் மாதத்தில் ஐரோப்பாவின் பல பகுதிகள் கோடை மாதத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு வெயில் கொளுத்தியது. புவி வெப்பமடைதலே இதற்கு காரணம் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஐரோப்பிய நாடுகளில் வெப்ப அலை காரணமாக சுட்டெரித்து வருவதால் இத்தாலி, சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்சின் சில பகுதிகளில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பள்ளிகள் மற்றும் சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன. இங்கிலாந்தில் லண்டனில் உள்ள செயின்ட் ஜேம்ஸ் பூங்காவில் 34.7 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானது. இதுவரை இந்த ஆண்டின் வெப்பமான நாளாக பதிவாகி உள்ளது இந்த நாள். ஜெர்மனியில் வெப்பநிலை அரிதாக 40 டிகிரி செல்சியஸை எட்டும். இந்த வாரம் வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஜெர்மன் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பிரான்சில் பாரிஸ் உட்பட 16 துறைமுகங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. வெப்பநிலை 41 டிகிரி செல்சியஸை தாண்டி இருக்கிறது. தொடர்ந்து இன்னமும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மட்டுமல்ல, ஈஃபில் கோபுரத்தின் உச்சி பகுதி மக்களின் பாதுகாப்பு கருதி வரும் 2 நாட்களுக்கு மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆகவே தொடர்ந்து நிலவி வருகிற இந்த அசாதாரண வெப்பநிலை மாற மக்களுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஐரோப்பிய நாடுகளில் நிலவி வருகிற கடுமையான வெப்பத்தினுடைய தாக்கம் குறைக்கப்பட்டு ஆண்டவரே நல்ல கால சீதோஷ நிலை கட்டளையிட ஜெபிக்கிறோம். இது நிமித்தம் அழிவுகளோ ஆண்டவரே உயிரிழப்புகளோ நேரிடாதபடி இந்த தேசங்களுக்கு மனமிரங்க ஜெபிக்கிறோம். பிரான்ஸ் முதல் சுவிஸ் வரைக்கும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை அறிந்து மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை அறிந்து நாங்கள் இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். முக்கிய சுற்றுலா தலங்கள் இன்னும் பள்ளிகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறதே ஆண்டவரே, குழந்தைகள், மாணவ மாணவிகள், ஆண்டவரே வேலைக்கு போகிறவர்கள் ஒவ்வொருவரும் பாதிக்கப்படுவார்களே. நீங்க தாமே மனமிறங்கி ஆண்டவரே இந்த இயற்கை சீதோஷங்களை மாற்றி கொடுக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவர் எந்த மக்களும் பாதிக்கப்படாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இயற்கையெல்லாம் உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவரே கீழ்ப்படுகிறது சுவாமி. நீங்க சொல்லாகும், நீங்க கட்டளையிட நிற்கும். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடினால் தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொன்னீங்க. ஐரோப்பிய தேசங்களுக்கு நல்ல சேமத்தை கட்டளையிட நாங்கள் ஜெபிக்கிறோம். எழுப்புதலை கட்டளையிட ஜெபிக்கிறோம். தேசத்தில் ஆண்டவரை நல்ல கால சீதோஷ நிலை உண்டாக அது நிமித்தம் உண்டாகிற அழிவுகள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.